வணக்கம், உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் மூன்று முட்டாள்கள். வாங்க, இந்த மூன்று முட்டாள்களும் என்ன செய்கிறாங்கன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ரெடியா? ரெடியா? 1, 2, 3.
முட்டை எடுத்துட்டா? ஒரே நிமிஷம்.
ஏய், இது கம்மியாக இருந்தால் போதும்.
வெங்காயம்.
ஏய், இது கம்மியாக இருந்தால் போதும்.
பத்த வச்சிட்டோம். நம்ம இப்போ என்ன செய்ய போறோம்?
கட்டத்து வீடா சாம்பார்.
இரு, ஒன்றும் புரியல.
கிட்டே தும்மத்துக்கே பயமா இருப்பா. ஏற்கனவே பின்னாடி வந்துச்சுல. வீடா குண்டானே.
வைக்கும் போதே பாரு, உன் வண்டியில இருந்து எதனா பிடிச்சிக்கிறதுக்கு எதனா எடுத்துருவாங்க.
நீ என் பிளேஸ் விட்றாங்க.
எது?
அது என் இடம்.
அது கட்டளை எடுத்து பக்கத்துல வச்சுக்கோங்க.
நான் எடுத்துக்கிறேன்.
நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டா போடுவோம் வீடியோ. ஏய் சசி வீட்டுக்கு போயிட்டானா? ஏன்? எங்க?
குமுதா பத்திக்கும் பாரு, குமுதா பத்திக்கும்.
இன்னைக்கு என்னன்னு தெரியல, நம்மள ரொம்ப டென்ஷன் ஏத்துது காத்து.
பத்திச்சா பத்திச்சுடா. ஓகே ஓகேம்மா ஓகேம்மா.
குமுதா
குமுதா பார்த்தது போதும்.
பெரிய பேசுனா காத்து நூறுரா இட்லி இப்படிக்க வந்துடா, இப்படி இப்படி.
எரிய வைக்கிறேன்னு பெட்ரோல் ஊற்றி மொத்தமாக எரிச்சிட்டீங்களாடா.
கண்டென்ட்டுக்கு டிஸ்டர்ப் பண்றான், அவனை வீட்டுக்கு அனுப்பு. எண்ணெய் ஊத்தலாமாடா?
தம்பி அரசியல் பேசாதீங்க, கம்முனுங்க. ஊத்துறோம், ஊத்துங்க.
இப்போ நம்ம என்ன ஊத்த போறோம்? எண்ணெயை தான் ஊத்த போறோம்.
எண்ணெயும் ஊற்ற போகிறோம்.
நறுக்கிய பூண்டு சிறிதளவாமே. பா பரவாயில்லப்பா, அடுப்பு நல்லா தான் போயிருக்கியா.
வீடியோ எடுத்துங்கடா, வீடியோ எடுத்துங்கடா.
டேய் பா, அந்த வெங்காயத்தை கொஞ்சம் எடுத்து போடுப்பா. இன்னும் நிறம் தளர்ச்சியா அதிகமா போடுறா.
கத்தி எடுத்து ஓரமா ரெடி. சத்தியா அந்த கத்தியை தோரமா.
பா எரியல் வாங்கி.
என்னடா வதங்கவே மாட்டேங்குது, அடுப்பு சரியாவே எரியல.
ஏ அந்த பெட்ரோல் பம்பு, அந்த பெட்ரோல் பம்பு எத்தனை வந்து போடுறா, அப்பதான்டா கரெக்டா இருக்கும். பா அந்த நறுக்குன தக்காளி போடுப்பா.
ஏ அந்த முள்ளு எடுக்கணும், நான் முள்ளு போடா.
ரொம்ப மரியாதையாக பேசாதீங்க.
ஆமா, இவர் ஒழுக்கமா பேசுவார். அப்படியே
ஒழுக்கம் விருப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரும் உணப்படும்.
நீ கம்மு குரல்லாம் சொல்லி எடுத்துருங்க.
குரல்லாம் சொல்லாத தயவு செஞ்சு, அதெல்லாம் நம்மளுக்கு தொலைவு.
பேசுறா
ஸ்கூல் படிக்கும் போது மணி 120 குறள் பார்க்காம சொல்லுவோம் மணி. ஆனா இப்போ சுத்தமா எதுவுமே தெரியல மணி.
வெளியே சொல்றது.
முள்ளா பார்த்து எத்தனை வரையாடா, எப்படிடா அப்படி? உன்னை என்ன சொன்னாங்க? விறகு கேட்டாங்க, அதுக்குன்னு முள் இருக்கிறதாவா? டேய் அந்த நறுக்குன கிரீன் சில்லி எடுப்பா.
போடலாம்.
பார்க்கணுன்றதுக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு.
கையெல்லாம் காரம்.
கண்ணுல வச்சு
ஒரு பாதி பாக்கெட் உப்பு போடுறா.
பாதி பாக்கெட்லாம் வேணாடா, போதும்டா.
டேய் பத்தாயிரா போடுறா.
உப்பு இருக்கா?
இல்ல முதலாளி.
உப்பு இருக்கா?
சொல்ல வேண்டியதை நாங்க பாதை இல்லை என்று.
நீங்க போட்ட முருங்காய் இருக்கா, மஞ்சத்தூள் இருக்கா? ஆனா அந்த உப்பு மட்டும் இல்லை முதலாளி.
ஏ இருடா இருடா, மசாலா போடுறேன்பா. மசாலா போட்டாதான் அந்த வாசனையே தூக்குது, இல்லைன்னா அது வரையும்.
என் அம்மாவோட யூடியூப் பார்த்து ஒரு சட்னி, என் அம்மா யூடியூப் பார்த்து ஒரு சட்னி செஞ்சாங்க, சூப்பராக இருந்தது.
இதுக்கப்புறமா நம்ம சேனலை பார்த்து செய்ய சொல்லு, நல்லா தான்டா இருக்கும். ஏன்டா சிரிக்கிற?
நான் எதுவுமே சொல்லி செஞ்சுட்டா போதும். உடச்சா பாதி எனக்கு.
பாதி உனக்கா? எடுத்துக்கிடாப்பா.
போட்டு என்ன பாதி தான்.
ஏய், அதான் பண்ணாதடா, வர சரி.
இந்த மாதிரி உதவாத வேலை செய்ய சொன்னா செய்யறான் சொல்லி.
எது மாதிரி செய்யக்கூடாதா?
அப்புறம் சத்தி
இது கையறா.
சாப்பிட்றதுக்கு வெயிட்டிங்ல இருக்கிறேன்.
ஒரே ஒரு வேலை.
ஐயோ முட்டை.
இப்போ லாஸ்ட்டாக ஒரு டேக் எடுத்துக்கோ. துணியடா.
மாஸ்டர்.
கலருங்க மாஸ்டர்.
மாஸ்டர் கண்ணுல அழ வைக்கிறீங்களா நீங்க?
நல்லா கிண்டுங்க மாஸ்டர்.
சாக்லேட் மாதிரி இருக்கு பாரு.
சரி இதை ஓதரா.
கலர் சொல்தான் சொல்தான் தட்டு மூட மாட்டேன்.
ஏப்பா நல்ல வேலை அடி பிடிக்கலப்பா, அது ஒரே சந்தோஷம்பா.
அப்பா.
சரியான ஸ்மெல்லு.
வாசனை.
வாசம்.
ஆங்கிலம் கூடாது.
வாசனை
தூக்குதே.
அரே பாய் கியா போலோ.
குண்டா எனக்கு.
உங்க கை ஏத்துனதா?
சாப்பிட்டு உன கை.
நம்ம சுட்டா தலை எனக்குன்ற மாதிரி குண்டா எனக்குன்றா. குண்டா தானே எடுத்துன்னு போ,
சாப்பிட்டு
சாப்பிட்டு கொடுக்குறோம்.
செஞ்சதுக்கு அப்புறம் ஊத்துருங்க.
அடடா, நல்ல வாசனை வருதுடா டேய்.
நல்லா தான் இருக்கு. ஆனா என் கண்ணை நொறுக்குறீங்களே நீங்க.
வா ப்ரொடியூசர், ஒரு கண்ணாடி வாங்கி கொடுப்பா. என்ன பெப்பர் தானே இது?
அப்பா மிக்சியில அடிச்ச அந்த
அப்படியே மழை
கீழே இறக்கி
பெப்பரை போடுப்பா.
சாரல் தோணும்.
போடுறோம். ஏய் கண்ணில் போட கீழே இறக்கி.
போதும் போதும்.
இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கடைசி டைம்ல எதனா கொஞ்சம் தவறிது.
பூமாதேவி தானா எடுத்துக்கிறாங்க.
ரோட்டு கடை
சிக்கன்.
சிக்கன் இல்லடா, சிக்கன் இல்ல, பொடி மாஸ்.
பொடி மாஸ்.
ரோட்டு கடை பொடி மாஸ்.
டைலாக் மறந்துச்சுப்பா.
இரா ஊதாதடா.
ஏமாத்தி போட்டாங்க சித்தப்பா.
அரைச்ச மல்லிகை.
போதும்டா.
பாட்டுக்கு.
இரா இரா நிறைய போடாடா.
ஏய் போதும் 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 போதும்
போதும் போதும் போதும், அழிச்சு விட்றா.
அது
டெஸ்டிங் போடு.
போதும்பா, எத்துருப்பா.
ஏய் இதெல்லாம் எடுக்காதடா.
டெஸ்டிங் யார் போடுறதா?
கார்த்திக் குமார். கார்த்திக் முந்திரி பாருங்க.
முட்டை பொடிமாஸ் ரெடி. இப்போ சாப்பிட்றதுக்கு தயாராகும்.
எப்படி இது வேற லெவல் இருக்குதா? நல்லா இருக்குதா?
ம்,
உளுத்தம் அடுப்பு.
இந்த முட்டை ஓடெல்லாம் எடுத்து செடிக்கு போட்டுருவோம், அதுவும் நல்லது. செடிக்கு ஒரு உரமாக யூஸ் ஆகும். ஆங்கிலத்தில் பேசுனதுக்கு மன்னித்து விடுங்கள். உரமாக உபயோகப்படும்.
எப்பா ஆனா இது போல நசுக்காதீங்க, கையில குத்திக்கும் ஒரு டைம்.
நசிக்கு தாண்டா போகணும், கையெல்லாம் குத்தாது.
சொல்றேன்.
இரா சரி, கொஞ்சம் உள்ள போறா போலாம் போலாம்.
அப்போவே
போறா போறா.
ம்,
ஒரு எடு முதல்ல அங்கிருந்து
அப்படியே மழைச்சாரல் மாதிரி தூவி விட்றா ஃபுல்லா.
தூக்குறதே நீ தான், எங்க கிட்ட வந்து சொல்ற.
என்னதான் சொல்லிருந்தாங்க. ரோட்டுக்கடை பொடி மாஸ். இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். Bye bye, take care from Vinod Kumar.
மூன்று முட்டாள்கள்.
தெரியுதா?